பெண் குழந்தைங்க வந்து சக்தியின் ரூபமாக தாங்க பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த காலத்தில் பெண் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சக்தியை வந்து நல்ல வழியில் பயன்படுத்துறது இல்லை. ஒரு அலங்காரத்துலேயும் இதில் தான் செலுத்துகிறாங்களே ஒழிய தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலையா இதில் எதுவுமே கொடுக்கறதில்ல. உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறப்ப தான் அந்த உடம்பு நல்லா இருந்தால் தான் மீதி எல்லாமே நல்லா வரும். அது அவங்களுக்கு புரியறதில்ல. எது கிடைச்சதோ ஏதோ வெளியில் சாப்பிட்ணுங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு தாட்டாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தப்பு. இதை மாற்றுங்க, குழந்தைங்களுக்கு இதை மாற்றுங்க. சாப்பாட்டை வந்து நல்லது பண்ணுங்க. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு நல்லா இருக்கிறப்ப மீதி எல்லாமே சரிப்பட்டு வரும். பெண் குழந்தைகளுக்காகட்டும் ஆண் குழந்தைங்களாகட்டும் இருவருக்கும் சொல்லுங்கள். வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும், எப்படி வாழணுங்கிறது அவங்களுக்கு புரியணும். எப்படியோ நம்ம இப்போ இருக்கிறப்ப இருந்துட்டோன்னா அப்புறம் என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. கடைசியில் நம்ம உடம்பு கெட்டு மனசு கெட்டு தான் போகும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.